ஜீ தமிழில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு வர சீரியல் தான் மாரி சீரியல். இதோட சீசன் 1 வந்து இந்த வருஷத்தோட முடிச்சு இப்போது சீசன் 2 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சீசன் 1 வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிக்கோ அதே மாதிரி தான் சீசன் 2 வந்து சூப்பராக போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். அதிக ரசிகர்களால் விரும்பப்பட்டு பார்க்கப்படுற ஒரு சீரியலாகவும் மாரி வந்து காணப்படுது. ஸோ இதில் வந்து ஹீரோ ஹீரோயினாக யார் நடிக்கிறாங்கன்னா சுகேஷ் வந்து சூர்யாங்கிற கேரக்டரில் நடிக்கிறாங்க. நம்ம அஞ்சனா ஸ்ரீனிவாசன் வந்து துர்காங்கிற பேரில் ஒரு மாரிங்கிற கேரக்டரில் தான் நடிக்கிறாங்க. ஏன்னா நம்ம துர்கா உடம்புல வந்து இறந்து போன மாரியோட ஆத்மா இருக்கிறதா தான் இந்த சீரியலை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நடிகை துர்காவுக்கு அம்மா கேரக்டர் யார் பண்ணிட்டு வராங்கன்னா நடிகை கவிதா. இவங்களும் வந்து நிறைய சீரியலில் வந்து நிறைய துணை கதாபாத்திரங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த சீரியல் வந்து சூப்பராகவே ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து நம்ம நடிகை துர்கா, அதாவது மாரி வந்து போலீஸ் கேரக்டராக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க.